வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். மனக்கண்ணாடி. இந்த நிகழ்ச்சியில் நாட்டில் நடப்பவைகள், பத்திரிகையில் வரும் செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், என் மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு milestone, Indian computer development and ப்ராக்ரஸில் ஒரு முக்கியமான மைல்ஸ்டோன் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயத்தை பற்றி இன்றைக்கு நம்ம பார்ப்போம். அதாவது இந்திய பிரதம மந்திரி நேற்று ஒரு நிகழ்ச்சியில் துவக்கி வைத்தார். அதாவது supercomputers, கம்ப்யூட்டர்லேயே சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 கம்ப்யூட்டரும், ஹை பவர் கம்ப்யூட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு 2 கம்ப்யூட்டர், இவற்றை துவக்கி வைத்திருக்கிறார். இது கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இந்தியாவோட ஸ்டேட்டஸ் அந்த அதோட லெவல் எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்குங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்று சொல்லலாம். இந்த 3 கம்ப்யூட்டர்ஸ் பரம், ருத்ரா அப்படிங்கிற பேர் கொண்ட அந்த 3 கம்ப்யூட்டர்ஸ், அது நம்மளுடைய சயின்டிஃபிக் ரிசர்ச்சு, அப்புறம் வெதர் ஃபோர்காஸ்டிங், இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய வகையில் இந்த supercomputers பயன்படுத்தப்படுகிறது. இதில் முக்கியமாக சொல்லணும்னா கம்ப்யூட்டர், ஒரு காலத்தில் நம்ம இந்தியாவுக்கு கம்ப்யூட்டர் தேவைப்படுதா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு காலத்தில் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய மேன் பவருக்கும் மிஞ்சி இந்த கம்ப்யூட்டருடைய அப்ளிகேஷன்ஸ், அதோடைய செயல்பாடு எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஒரு கம்ப்யூட்டர் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 பேர் செய்யக்கூடிய வேலையை, 1,00,000 பேர் ஒரு மாதம் செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒரு கம்ப்யூட்டருங்கிறது ஒரு நொடியில் செய்துவிடும். அதுதான் கம்ப்யூட்டரோட சிறப்பு. இதில் சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னா என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10,000 கம்ப்யூட்டர் செய்யக்கூடிய ஒரு வேலையை இது ஒரு நொடியில் செய்துவிடும். 10,000 கம்ப்யூட்டர் ஒரு மாதம் செய்யக்கூடிய ஒரு வேலையை இது ஒரு நொடியில் செய்துவிடும். இந்த ஃப்ளோட்டிங் பாயிண்ட் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க, floating point operations per second அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நொடியில் எத்தனை ஆப்ரேஷன்ஸ் ஒரு கம்ப்யூட்டர் செயல்படும் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு சொன்னோம்னா 3 + 2 5 அப்படிங்கிறது ஒரு ஆப்ரேஷன் எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு ஆப்ரேஷன். இது போல் ஒரு ட்ரில்லியன் ஆப்ரேஷன்ஸ், ட்ரில்லியன் அப்படின்னா 1000, 10,000, லட்சம், 10 லட்சம்னு வச்சுக்கோங்க. 10 லட்சம்ங்கிறது ஒரு மில்லியன், அந்த மாதிரி 1000 மில்லியன் ஒரு பில்லியன், 1000 பில்லியன் ஒரு ட்ரில்லியன் சொல்லுவாங்க. அத்தனை ஆப்ரேஷன்ஸ் வந்து ஒரு செகண்ட்ல அது வந்து செய்யும். அதுதான் சூப்பர் கம்ப்யூட்டருங்கிறது அதோட ஃபெசிலிட்டி, அதோடைய மகிமை. ஒரு காலத்துல கம்ப்யூட்டர் அப்படின்னா என்னன்னா, ஒரு பெரிய பில்டிங் அளவுக்கு, வீடு அப்பார்ட்மெண்ட் அளவுக்கு, ஒரு ரூம் அளவுக்கு இருக்கும் முதல்ல ஒரு கம்ப்யூட்டர். அதை வந்து சின்ன பிசியாக கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கம்ப்யூட்டருங்கிறது ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கிற ஒரு தேவைப்படுற இடத்துல இருந்து ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்தால் போதும் செய்ய முடியுன்றது கம்ப்யூட்டர் உள்ளே கொண்டு வந்தது. இன்றைக்குடைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஐசி பில்டிங் அளவுக்கு அந்த காலத்து டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஒரு எல்ஐசி பில்டிங் அளவுக்கு கம்ப்யூட்டர் தேவைப்படும் அந்த காலத்தில். அதை வந்து இன்னைக்கு ஒரு சோப் பாக்ஸ் அளவுக்கு ஒரு சின்ன ப்ராசஸர் வந்து இன்னைக்கு அதை வந்து செஞ்சு முடிக்கும். அதுதான் சூப்பர் கம்ப்யூட்டருடைய ஒரு திறமைன்னு சொல்லலாம். இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் ஏன்னா ஒரு காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து மேன் பவர், இந்தியா வந்து ஒரு மேன் பவரில் ஜாஸ்தி இருக்கிறது, மனித வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு இது. இங்கே வந்து கம்ப்யூட்டருங்கிற ஒரு இது தேவையா அப்படிங்கிறது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு பெரிய டிபேட்டாக இருந்தது. ஏன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லாத போயிடும் கம்ப்யூட்டர் வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாங்க. ஆனாலும் இந்திரா காந்தி பீரியடும் சரி, அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி, முக்கியமாக ராஜீவ்காந்தி பிரதமர் இருக்கும்போது கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக இந்தியாவை வந்து திறந்து விட்டார். அன்னைக்கு தான் இன்னைக்கு எல்லா விதமான டெக்னாலஜியும் வந்து இந்தியாவுக்குள்ள வந்து, வெளியே டெக்னாலஜி உள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய திறமையின் காரணமாக மற்ற டெக்னாலஜி கூட நம்ம போட்டியிட்டு அதை விட சிறப்பாக செய்யக்கூடிய வகையில் நம்ம வந்து இன்றைக்கு உயர்ந்திருக்கிறோம் என்றால் அது வந்து முக்கிய மெயின் கிரெடிட் கோஸ் டு ராஜீவ்காந்தின்னு சொல்லலாம். அவர் ஒரு பாலிசி டிசிஷன் எடுத்து ஓப்பன் பண்ணது தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம். இதில் இந்த சூப்பர் கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுடைய கான்ட்ரிபியூஷன் அதை வந்து இந்த சமயத்தில் நம்ம வந்து நினைக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது விஜய் பாண்டுரங்கா பட்கர் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிராவை சேர்ந்தவர், 1946இல் பிறந்தவர். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 77, 78 வயது ஆகும்னு வச்சுக்கோங்க. அவர் தான் வந்து முதல் முதல்ல ஃபவுண்டர் ஆஃப் ஒரு centre for development of computing, advance computing அப்படின்னு, centre for development of advance computing அப்படின்னு சொல்லிட்டு சிடாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட நிறுவனராக இருந்தார் அவர். அதுல இருந்து அவர் நிறைய கம்ப்யூட்டர் என்ன பரம் அப்படின்ற சீரீஸ், பரம் 8000, பரம் 10,000 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீரீஸ் ஆஃப் supercomputers அவர் வந்து டெவலப் பண்ணார். இந்தியாவிலேயே டெவலப் பண்ண கம்ப்யூட்டர்ஸ். வெளியில் வந்து IBM, Intel இவங்கெல்லாம் அந்த பக்கம் டெவலப் பண்ணும்போது நம்ம இந்தியாவில் வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்து இந்த சிடாக்குங்கிறது டெவலப் பண்ணி ஒரு சின்ன வகையில் அவர் வந்து பண்ண ஆரம்பித்து அதுக்கப்புறம் 8000 10,000 போயிட்டு இன்றைக்கு வந்து வேர்ல்டு லெவலில் கம்பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு இண்டிஜெனியஸ்லி டெவலப் பண்ண ஒரு supercomputers வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது. இவர் வந்து மகாராஷ்டிரா இருந்தவர். பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் இதெல்லாம் நல்லா அவார்டெல்லாம் வாங்கியிருக்கிறவர். இப்போ வந்து ப்ரெசன்ட்லி நாலந்தான்ற ஒரு ஃபேமஸ் யூனிவர்சிட்டி, அந்த காலத்தில் இருந்த அந்த பழைய யூனிவர்சிட்டியோட பேர் அது. அந்த நாலந்தா யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலராக அவர் இருக்கிறார் அவர். ஸோ அப்படிப்பட்டவருடைய கான்ட்ரிபியூஷன் தான் இன்றைக்கி வந்து இந்தியா வந்து சூப்பர் கம்ப்யூட்டரில் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குதுன்னு சொல்லலாம். இன்றைக்கு திறக்கப்பட்ட அந்த 3 கம்ப்யூட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா, 3 கம்ப்யூட்டர்ஸ் சூப்பர், ஒன்று வந்து புனேல ஒன்று, அடுத்தது வந்து டெல்லியில் ஒன்று, கல்கட்டாவில் ஒன்று. புனேல இருக்கிற அந்த கம்ப்யூட்டர் வந்து ஜெயண்ட் மெட்ரிக் ரேடியோ டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, வானத்தை நோக்கி அந்த டெலஸ்கோப் இருக்கும். ரேடியோ டெலஸ்கோப், வானத்தில் இருக்கிற பொருட்களை பார்ப்பதற்கான டெலஸ்கோப் கிடையாது அது. அது வந்து ரேடியோ டெலஸ்கோப். அதாவது வானத்திலிருந்து சில பிளானட்ஸ்லேருந்து, நட்சத்திரத்திலிருந்து, தூரத்தில் இருக்கிற கேலக்சிஸ்லேருந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வியூஸ்ன்னு சொல்லலாம், மின்காந்த அலைகள் அங்கேருந்து வரும். அது வந்து பூமியை வந்து சேருது. அதை வந்து அந்த டெலஸ்கோப் மூலம் அதை வந்து ரிசீவ் பண்ணி அதை அனலைஸ் பண்ணணும். இந்த உலகம் ஃபுல்லாக யூனிவர்ஸ், எவ்வளோ பெரிய யூனிவர்ஸ், அதில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திலிருந்தும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஆப்ஜெக்ட்ஸ்லேருந்து கேலக்சியிலிருந்து அந்த மின்காந்த அலைகள் வரும். இது எல்லாத்தையும் வாங்கி அதை அனலைஸ் பண்ணணும். இது முடிஞ்ச நம்ம இதுக்கு எப்படி இந்த மின்காந்த அலைகள் பார்த்தீங்கன்னா, நம்ம ரேடியோ பழைய காலத்தில் வந்து நீங்கள் இந்த ஷார்ட் வேவ் ரேடியோன்னு சொல்லி கேட்டிருப்போம் இல்லையா? ரேடியோவில் 3 வகை இருக்கு. வந்து எஃப்எம், அதுதான் இப்போ வந்துட்டு இருக்கு. அந்த எஃப்எம்ல வர சவுண்டு வந்து வெறும் நாய்ஸ் தான், அதை விட்டுடுங்க. மீடியம் வேவ் அது ஒரு சாதாரண பாட்டெலாம் கேட்போம். ஆனால் ஷார்ட் வேவ்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது அந்த காலத்தில். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டேஷன் இன்னொரு ஸ்டேஷன் டியூன் பண்ணிகிட்டே வரணும். ஒரு ஸ்டேஷன் இன்னொரு ஸ்டேஷன் டியூன் பண்ணும்போது நடுவில் கல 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 பிள என்னென்ன விதமான ஒரு பயங்கரமான சவுண்டெல்லாம் வரும். அது ரொம்ப அழகாகவும் இருக்கும், ஆனால் ரொம்ப பயங்கரமாகவும் இருக்கும். அந்த சவுண்டு நாய்ஸ் மாதிரி இருக்காது, ஓசை மாதிரி இருக்காது, ஒரு வித்தியாசம் B B B B B பின்னு அந்த சவுண்டு இதெல்லாம் வரும். இதெல்லாம் என்னன்னா தூரத்தில் இருக்க நட்சத்திரத்திலேருந்து வரக்கூடிய அந்த மின்காந்த அலைகள் தான். அதை நம்மளோட ரேடியோ வந்து அதை ரிசீவ் பண்ணி நம்ம கேட்போம் அதை வாய்ஸாக.
அந்த மாதிரி அலைகள் எல்லாமே ஒரு செய்திகள் அதில் இருக்குது. அது என்னன்றது பார்க்கறதுக்கு தான் இந்த ரேடியோ டெலஸ்கோப் பயன்படுத்தப்படுகிறது. அந்த ஷார்ட் வேவ்ல நம்ம பார்க்கும்போது பாட்டு தான் நம்ம அப்போ முக்கியம். பாட்டு வருதான்னு கேட்போம், பக்கத்தில் இருக்க நாய்ஸ் எல்லாம் நம்ம கவனிக்க மாட்டோம் அந்த காலத்தில். இப்போ ஷார்ட் வேவே எங்கேயுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, இருக்குது சில இடத்துல டியூன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதனால இப்போதைக்கு அது அவ்வளோ யூஸில் கிடையாது. ஆனால் இந்த ஷார்ட் வேவ்ல வர அந்த ரேடியோ சிக்னல்ஸு இந்த ரேடியோ டெலஸ்கோப் வழியாக பார்க்கும்போது அது உண்மையான சில விஷயங்கள், அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அது என்ன கனிமங்கள் அதில் இருக்குது, என்னென்ன தனிமங்கள் அதில் இருக்குது, அதோட அட்மாஸ்பியர் என்ன, எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸும் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஆகவே இந்த சூப்பர் கம்ப்யூட்டர், இந்த புனேல இருக்கிற சூப்பர் கம்ப்யூட்டர், அது வந்து ஜெயண்ட் மெட்ரிக் ரேடியோ டெலஸ்கோப்ன்ற ஒரு டெலஸ்கோப்போட கனெக்ட் பண்ணி அந்த பிரபஞ்சத்துலேருந்து வரக்கூடிய எல்லா சிக்னலையும் அலசி ஆராய்ந்து அதில் இருக்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை எடுத்து நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்கு வந்து பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர் தேவைப்படுது. அதுதான் அது. அப்புறம் டெல்லி அந்த கல்கட்டாவில் இருக்கிற ரெண்டு supercomputers வந்து ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸு, காஸ்மாலஜி இதெல்லாம் பற்றி சில சயின்டிஃபிக் ரிசர்ச்சுக்கும் அட்வான்ஸ் ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச்சுக்கு அதுக்கெல்லாம் வந்து இந்த ரெண்டு கம்ப்யூட்டர் பயன்படுகிறது. இதை தவிர்த்து இன்னும் ரெண்டு கம்ப்யூட்டர் அவர் ஓப்பன் பண்ணார் இல்லை, அது வந்து HPC high power computing சொல்லுவோம். அது mainly for weather and forecast, weather forecasting and climate சேஞ்சஸை பற்றி அனலைஸ் பண்ணுறது. இந்த இந்தியா ஃபுல்லாக இருக்கும், சரௌண்டிங் பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு இடத்துல இருக்கிற டெம்பரேச்சர், அந்த காற்றின் வேகம், இவற்றை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இப்போ இருக்குது. ஆனால் அந்த கம்ப்யூட்டர் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு ஃபுல்லாக அட்வான்ஸாக கலெக்ட் பண்ணி முடிக்க முடியல இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர்னால. இப்போ இது வந்து ஒரு மாதம், மற்ற கம்ப்யூட்டர்லாம் ஒரு மாதம் செய்யக்கூடிய வேலையை இது வந்து ஒரு மணி நேரத்தில் இன்றைக்கி செஞ்சிடும். அதுதான் இந்த கம்ப்யூட்டருடைய, இந்த வெதர் கம்ப்யூட்டர், புது கம்ப்யூட்டரோட திறமை அது. இது வந்து சைக்ளோன், அதுக்கப்புறம் புயல், அது சைக்ளோன் புயல், தீவிர புயல், சாதாரண புயல், அதோட புயலின் வேகம், அதோட டைரக்ஷன்ஸு, அதுக்கப்புறம் வந்து கனமழை, அதி கனமழை, அதுக்கப்புறம் வந்து ஹீட் வேவ், இது போல எல்லா விதமான விஷயங்களையும் அது வந்து அட்வான்ஸாக அதை பற்றி கலெக்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து அதை பற்றி ஒரு முன்னெச்சரிக்கையோடய நம்ம தயாராக படுத்தி கொள்வதற்கு இது வந்து அது ஒரு சீக்கிரமாக ப்ராசஸ் பண்ணி நம்ம கையில் கொடுக்கணும். இந்த கம்ப்யூட்டர் வந்து இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கி அது ப்ராசஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கறதுக்குள்ள டைம் ஆயிடுச்சுன்னா அந்த புயலை தாண்டி போயிடும், அது நம்மளுக்கு பயன்படாது. ஆகவே புயல் ஆரம்பிக்கும் போதே அது எப்படியெல்லாம் உருவாகுன்ற மாதிரியெல்லாம் ஒரு கலெக்ட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன் அந்த புயல் வந்து கடலுக்கு கரைக்கு வருவதற்கு முன்னாலேயே நம்ம கைக்கு வந்து கிடைச்சதுன்னா நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கலாம். அதுதான் இந்த super computer weather and கிளைமேட்டுக்காக கொடுக்கப்பட்ட அலாட் செய்யப்பட்ட அந்த கம்ப்யூட்டரோட ரெண்டு கம்ப்யூட்டர்ஸோட பேர் ஹரி, அர்னிகா அப்படின்றது ரெண்டு பேர் அந்த கம்ப்யூட்டருக்கு பேர் கொடுத்துருக்குறாங்க. அந்த கம்ப்யூட்டர் வந்து இப்போ நேற்று வந்து பிரதம மந்திரி ஓப்பன் பண்ணார். அது வந்து இனாகுரேட் பண்ணி நம்ம டெடிகேட் பண்ணியிருக்கோம். இதனால நம்மளுடைய வெதர் ஃபோர்காஸ்டிங் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றதை நம்ம நம்பலாம்.
அதுக்கப்புறம் இந்த சூப்பர் கம்ப்யூட்டரை பற்றி ஒன்று சொல்லணும்னா, ஐராவத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்யூட்டர் இந்தியாவில் உருவான கம்ப்யூட்டர். இந்த உலகத்தில் இருக்கிற 500 டாப் கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு சொல்றது லிஸ்ட் பண்ணோம்னா நம்மளுடைய அந்த ஐராவத்ன்ற கம்ப்யூட்டர் 75வது நிலைக்கு வருது. 75வது பொசிஷன் நிலையில ரேங்க் கொடுக்கப்பட்ட அளவுக்கு இந்த உலகத்திலேயே 500 டாப் 500 கம்ப்யூட்டரில் 75வது இடத்தை நம்ம இந்தியனோட கம்ப்யூட்டர் வந்து பெற்றிருக்குன்னா அது நிஜமாகவே நம்மளுடைய அது பெருமைக்குரிய விஷயம் என்று சொல்லலாம். கம்ப்யூட்டரே தேவையில்லை என்று சொன்ன ஒரு நாடு, கம்ப்யூட்டரோட டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் அந்த அளவுக்கு நிதியை ஒதுக்க கூட முடியாத ஒரு ஏழ்மை மிக்க நாடு, வளர்ந்து வரும் நாடு. நம்மளுக்குன்னு சில ப்ரியாரிட்டிஸ்லாம் இருக்குது. ஏழைகளை ஏழ்மையை ஒழிக்க வேண்டும், ஏழைகளுக்கு நல்லது செய்ய வேண்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் செய்ய வேண்டும், இதெல்லாம் ஒரு பக்கம், விவசாயம், இரிகேஷன்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவற்றுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கக்கூடிய வகையிலே அந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டையும் பேரலாக நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணி இந்த அளவுக்கு உயர்த்து கொண்டு வந்துருக்கோம்னா நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி, அதுக்காக பாடுபட்ட மக்கள், அதுக்கு சயின்டிஸ்ட் எஸ்பெஷலி விஜய் பாண்டுரங்கா பட்கர் அவர் சொன்னார் இல்லையா, அவர் இவர் இந்த மாதிரி மக்களுடைய கான்ட்ரிபியூஷன் தான் இன்னைக்கு வந்து இந்தியா இந்த அளவுக்கு இருக்கு. இதில் ஒரு விஷயத்த நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். பார்த்தோன்னா, இந்தியாவில் இருக்கிற டாப் இன்டெலிஜென்ட் பீப்புள், ஐஐடி சொல்லி நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் படித்தவங்கள பாதி பேர் வந்து படிப்பு முடிச்ச அப்புறம் இங்கே வந்து அவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்லை, அவங்களோட திறமைக்கு தகுந்தபடி வாய்ப்பு இங்கே இல்லை என்ற காரணத்தினால் இங்கேருந்து அமெரிக்கா அந்த இடத்துல போய் அங்கே செட்டில் ஆகி அங்கே வந்து அவங்களுடைய திறமையை வந்து இங்கே படித்ததை அங்கே வந்து அவர்கள் வந்து வெளிப்படுத்துகிறார்கள் அவர்களுடைய திறமையை. இது வந்து கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்று சொல்லலாம். இன்னைக்கு அமெரிக்கா எடுத்து போனோம்னா அங்கே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 40% பீப்புள் வந்து இந்தியன்ஸ் தான் அங்கே இருக்கிறாங்க. அவங்களுடைய ஸ்பேஸ் ரிசர்ச் இருக்கட்டும், மைக்ரோசாஃப்ட் இருக்கட்டும், மற்ற எந்த இன்டெல், எல்லா விதமான ஐடி ஃபீல்டும் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸோட கிட்டத்தட்ட 30 to 40% people வந்து அந்த டாப் பீப்புளில் 30 to 40 35% நம்ம இந்தியன்ஸ் வந்து அங்கே இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக 20 to 30%, அந்த 30%லேயும் 20% கிட்டத்தட்ட, அதாவது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன்ஸ், அதுவும் தமிழகத்தை சேர்ந்த மக்கள் and Andhra and of course Karnataka பீப்புளும் கொஞ்சம் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் mostly Andhra and Tamil Nadu people, தமிழர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் இந்த இதில். ஸோ இவர்களெல்லாம் என்ன காரணம்னா, இங்கே வந்து சரியான இந்த உண்மையிலேயே சிறப்பான அறிவும் நல்ல திறமும் கொண்ட இந்த மாணவர்கள் இந்தியாவுக்கு வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுக்காமல் இல்லை கொடுக்க முடியாத காரணத்தினால் இங்கிருந்து அங்கே போய் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை அங்கே அந்த நாட்டுக்கு அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வருத்தப்படத்தக்க. இதுக்கு என்ன காரணம் அது நீங்கள் தான் யோசிக்கணும், எதுக்காக அந்த மாதிரி நடக்குது.
அவங்களும் இன்றைக்கு நம்ம கூடயே இருந்திருந்தால், அந்த டாப் பீப்புள் ஐஐடியில் படித்தோம். ஐஐடியில் பார்த்தீங்கன்னா 60 to 70% of the people இந்தியாவில் கிடையாது. ஐஐடி அஞ்சு ஆறு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. 80% பீப்புள் வெளியில தான் போய் செட்டில் ஆகிறாங்க. அதே மாதிரி டாப் இன்ஜினியரிங் காலேஜஸ்ல. ஸோ இவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் நம்ம இந்தியாவுக்கு வந்து இவங்களுடைய திறமையும் நம்ம இந்தியாவுக்கு பயன்பட்டிருந்தால் இன்றைக்கு இந்தியா வந்து ஐடி ஃபீல்டில் பெரிய வல்லரசாக நம்ம வந்து போயிருக்கோம். லெஃப்ட் அவுட் பீப்புள், அதாவது எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? நல்ல ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு பார்த்தோன்னா எல்லாத்தையும் வெளிநாடுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி மீதி இருக்கிறதா நம்ம இந்தியன் லோக்கல் கன்சப்ஷனுக்காக செலவிடுவாங்க, இங்கே ரிலீஸ் பண்ணுவாங்க. நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்து எந்த ப்ராடக்ட் வேணால் எடுத்துக்கோங்க, அது உணவு ஐட்டம் இருக்கட்டும், மற்ற ப்ராடக்ட்னு சொல்கிறோம். எக்ஸ்போர்ட் குவாலிட்டினா தனியாக தெரியும், மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி சிறந்த குவாலிட்டி இருக்கிறது. லெஃப்ட் அவுட் அதெல்லாம் எக்ஸ்போர்ட்லாம் போயிட்டு மீதி இருக்குது பாருங்க, அதுதான் இந்தியாவுக்காக லோக்கல் கன்சப்ஷனுக்கு வரும். அந்த மாதிரி இந்த ஐடி ஃபீல்டுலையும் பார்க்கலாம். இன்ஜினியர்ஸோட கான்ட்ரிபியூஷன் பார்க்கும்போது நல்ல எக்ஸ்பர்ட் பீப்புளெலாம் வெளியில் போயிட்டு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு வெளியில் போயிட்டு, எக்ஸ்பர்ட் பீப்புளெலாம் எக்ஸ்போர்ட் ஆகி வெளியில் போயிட்டு மீதி லெஃப்ட் அவுட் பீப்புளோட கான்ட்ரிபியூஷன் தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு பயன்படுதுன்றது ஒரு வருத்தத்தக்க விஷயம். ஆனால் அப்படி லெஃப்ட் அவுட் பண்ண அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வச்சு இந்தியா இன்னைக்கு ஸ்பேஸ்லையும் சரி, கம்ப்யூட்டர் சரி, கம்யூனிகேஷன் சரி, மற்ற எல்லா விஷயத்துலையும் சிறந்து விளங்குதுன்னா அது வந்து உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய விஷயம்தான். அந்த really hats off to the people who stay with us. நம்ம கூட இருந்து நம்ம இந்தியாவை வந்து வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மாணவர்கள் வந்து உண்மையிலேயே பாராட்டணும். மற்ற மாணவர்களும் அதே போல் வெளியில போகாம இந்தியாவிலே இருந்து இந்தியாவை எல்லா வகையிலும் உயர்த்துவதற்கு அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை வந்து கொடுத்தால் இந்தியா நிஜமாவே வல்லரசு சூப்பர் பவருக்கும் மேலே வந்து வரக்கூடிய திறமையும் அதுக்கான வல்லமையும் நம்மக்கிட்ட இருக்கு, வரணும். அதுதான் என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். நன்றி.